என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே. இப்போ ஆக்சுவலாக வெளியூரில் தான் இருக்கோம். வெளியூர்லேருந்து தான் இப்போ இந்த பதிவு போட்டுட்ருக்கோம். நேற்று நம்ம போட்ட பதிவில் பார்த்தீங்கன்னா, அதாவது இதை நீங்கள் பார்க்கும்போது நம்ம போட்ட பதிவு முந்தா நாளாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதில் வந்து நம்ம சொல்லும்போது சொன்னோம், மனம் சங்கடப்பட்டதா வட்டி கொடுப்பாங்க அப்படிங்கும்போது ஒரு 2-3 பேர், அதை குறிப்பிட்ட மிக மிக முக்கியமான ஒரு நண்பர் ஒருத்தர் அன்னைக்கு இரவு ஒரு பதிவு போட்ட அப்புறம் ஃபோன் பண்ணி பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து வாடகை கொடுக்குறவங்க கூட வந்து சங்கடப்பட்டுட்டு தான் சார் வாடகை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இதை நம்ம ஏற்கனவே ராஜ் தொலைக்காட்சியில் வந்து சொன்னோம். என்ன சொன்னோம்னா, ஒரு கோவிலுக்கு போனால் கூட அங்கே செருப்பு போடுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. இப்போ நிறையா கோயிலில் வந்து அது இலவச அப்படின்ட்டு காலனி இது அப்படின்ட்டு. ஆனால் அங்கே இருக்கவங்களுக்கு வந்து யாராவது போகிறவங்க வரவங்க காசு கொடுத்துட்டு தான் வருவாங்க. அது இயல்பாக நடக்கிறது, அது டிப்ஸ் மாதிரி கொடுத்துட்டு வருவாங்க. ஆனால் நிறைய பேர் அதுக்கு கூட காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்லேயே போட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, கட்டணம் வசூலிக்கக்கூடிய இடங்கள்ல. அதே மாதிரி வந்து இப்போ நான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம முன்னாடியே தொலைக்காட்சியில் ராஸ் தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி பூ வாங்கும்போது ரொம்ப பேரம் பேசுறது, காய்கறி வாங்கும்போது பேரம் பேசுறது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்லே வாங்குங்க, அப்போ உங்களுக்கு ஒரு சரியான ரேட்டில் கிடைக்கும். அதுக்காக விலை உயர்ந்ததை கேட்டதெல்லாம் கொடுத்துருங்க அப்படிங்கிற அர்த்தத்தை எடுத்துக்கூடாது. அதாவது வந்து கருமித்தனம் வேற, சிக்கனம் வேற, ஊதாரித்தனம்ங்கிறது வேற, எல்லாம் வேற வேற. அதாவது மகிழ்ச்சி வேற, சந்தோஷம் வேற, ஆனந்தம் வேறங்கிற மாதிரி இதெல்லாம் வேற வேற தான். ஸோ இதை வந்து நீங்கள் அது அது வாடகை கொடுக்குறவங்க மாதிரி சங்கடப்பட்டு கொடுக்கறது, சம்பளம் கொடுக்குறவங்க சங்கடப்பட்டு கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணலாம். அவாய்ட் பண்ணிட்டு சந்தோஷமா யாருக்கு கொடுத்தாலும் மனமகிழ்ச்சியோடு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இது அவங்களுக்கும் இந்த பணம் நல்ல விதத்தில் உபயோகப்படணும், எனக்கும் வந்து நிறைய பணம் வரணும், அவங்களுக்கும் நல்லா நான் நிறைய இன்னும் நிறைய கொடுக்கணும். அது மாதிரி பண்ணும்போது உங்களுடைய தொழிலில் வந்து வேலையாட்கள் கூடுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் இன்னும் சம்பளம் கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய தொழில் விருத்தி அடைகிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். எதையுமே சங்கடப்பட்டுட்டு பண்ணக்கூடாது. அதாவது உடனே வந்து எல்லாரையும் ஜோதிடம் வந்து காப்பாற்றிடும், நான் வந்து ஒரு ஜோதிடம் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக ஜோதிடம் காப்பாற்றிடும், நான் போய் vaasthu பார்க்குறேன், vaasthu வந்து எல்லாரையும் காப்பாற்றிடும், ஒரு ஆலயம் வந்து அவ்வளோ பேரையும் காப்பாற்றிடும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கெலாம் இல்லை. இந்த ஆலயம் போகும்போது நிறைய பேர் நான் போனேன் சார், எனக்கு வந்து இந்த கோயில் வந்து ஒன்றும் பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கலை, எல்லாரும் ஆகா ஓங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்கள் மனம் சார்ந்த ஆழமான விஷயம்தான் அது.
நீங்க வந்து மனசுல வந்து மகிழ்ச்சியா வச்சுக்காம மனசுல வந்து எவ்வளோ விஷயங்கள் ஒரு நல்லது நடக்கும் வாழ்க்கையில. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, எந்த ஒரு கெட்டது நடந்ததோ அதை மட்டுமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு அந்த கெட்டதோட இன்னொரு ஏதாவது ஒரு எதிர்மறையா ஒரு விஷயம் நடந்தா அதோட அதை தொடர்புபடுத்தி, ஸோ எதிர்மறையோட எதிர்மறை, எதிர்மறையோட எதிர்மறை இப்படியே தொடர்புபடுத்தி கிளப் பண்ணி கிளப் பண்ணி கிளப் பண்ணி கொண்டு போய் உங்க எண்ணங்கள் அத்தனையுமே எதிர்மறை ஆக்கி விட்டுறீங்க. அதனால உங்களுக்கு எந்த ஆலயத்துக்கு போனாலும் இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுடைய உடல்ல உள்ள சக்கரங்களோ அல்லது உங்களோட ஆறாவோ ஈர்க்கப்படுவது இல்லை. நீங்க வந்து ஒரு சித்தருக்கு, ஒரு சித்தர், அவருக்கு வந்து நிறைய சித்தர்கள் வந்து சித்த மருத்துவங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப அவங்க நீ என்ன கடவுள் வழிபாடு இருந்தாலும் உன்னுடைய கர்ம விதிப்படி உனக்கு நோய் வரணும் அப்படிங்கிறதுனால அவங்க மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. நோயே வராதுன்னு ஒரு கான்செப்ட் இருந்திருந்தா அவங்க மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவருக்கே உடம்பு சரியில்லைங்க, vaasthu பார்க்குறவருக்கே, ஜோதிடருக்கே உடம்பு சரியில்லைங்க, கோயில்ல இருக்க மிகப்பெரிய அவர் ஒரு பூசாரிக்கே உடம்பு சரியில்லைங்கிறாங்க. ரமணருக்கு நோய் வந்தது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு சித்தர் தான். அவர் ஆக்சுவலா யோகி, ஒரு சித்தர், அவருக்கே நோய் வந்தது. காஞ்சி மகா பெரியவர் வந்து மிகப்பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து மிக ஆச்சரியத்தை தரத்தக்க வகையில் அமைந்தது அந்த காலத்துல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் சில விஷயங்களை அவர் சொல்லுவார், அது 100க்கு 100 உண்மையா இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் கேட்டு நீ இதை பண்ணியா அப்படிம்பாரு, எப்படி தெரியும்னு தெரியாது. அவர் ஒரு 400 கிலோமீட்டர் தள்ளி இருந்து ஒரு பார்க்க வந்திருப்பார், அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்பாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவருக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இந்த மாதிரி வந்து அப்ப உங்களுக்கு வந்து இந்த துறை vaasthu ஜோதிடம் வந்து ஒருத்தரை காப்பாத்திடும், ஜோதிடம் வந்து 100% ஒருத்தரை காப்பாத்திடும் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து சித்தர்கள் மருந்தை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. ஏன் 444 விதமான நோய்கள் மருந்துகள் எதுக்கு வந்து வல்லாரக்கீரையிலேருந்து அப்புறம் ஆவாரம்பூர்லேருந்து சிறுகுறிஞ்சான்லேருந்து தும்பையிலேருந்து இது துளசியிலேருந்து எல்லா மருத்துவ குணமுள்ள செடிகள்னு எப்படி நம்ம சொல்றோம் சொல்லுங்க பார்ப்போம். இது ஏன் யாருக்குமே இது இந்த அவருக்கே வருது, அவரு பண்ணலையா பூஜைகள், அவரு பண்ணலையா கடவுள் வழிபாடுகள், அவருக்கே ஏன் வருது அப்படியெல்லாம் வந்து புரியாம, அது புரியாம பேசுறாங்களா இல்லை புரிஞ்சு பேசுறாங்களான்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆக்சுவலா மரணம்ங்கிறது நான் பல முறை சொல்லிட்டேன், தவிர்க்க முடியாத ஒண்ணு அது. அது வந்து எவ்வளவு நீங்க ஆரோக்கியமா இருந்தாலும், நீங்க எவ்வளவு நல்ல ஆரோக்கியமா நீங்க இருங்க, ஒன்றும் நல்ல ஆரோக்கியமா இருந்தாலும் உங்களுக்கு உங்க கட்டத்துல உங்களோட ஆயுள் பாவம் ஒரு நாள் கூட்டவோ ஒரு நாள் குறைக்கவோ யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையவே கிடையாது.
அப்போ ஆயுஷ் ஹோமம் எதுக்கு சார் பண்றாங்க அப்படின்னு, ஆயுஷ் ஹோமம் நீங்க கெண்டங்கள்லேருந்து தப்பிக்க, கண்டங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு மரண காலத்துக்கு முன்பே கூட மரணம் ஏற்படலாம் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சார் உங்கள்கிட்ட அதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னா, சில ஆதாரங்கள் இருக்கு. ஆனா அதுக்காக நான் அதை ஏகப்பட்ட ஆதாரங்கள் எடுத்து வச்சு இப்படி அப்படின்லாம் நான் தர்க்கம் பண்றதுக்கு விரும்பலை. தர்க்கம் நம்ம நோக்கமே கிடையாது. தர்க்கம் பண்ணணும்னா என்னென்னவோ பண்ணலாம். ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க அரை மணி நேரம் கடவுள் இருக்குன்னு பேசலாம், அவரே மாத்தியாமே கிடையாது. தர்க்கம் பண்ணணும்னா என்னென்னவோ பண்ணலாம். ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க அரை மணி நேரம் கடவுள் இருக்குன்னு பேசலாம், அவரே மாற்றி அரை மணி நேரம் கடவுள் இல்லைன்னு பேசலாம். அன்னைக்கு அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மருந்து வந்து அலோபதி மருந்து சிறந்ததுன்னு அரை மணி நேரம் பேசலாம். அப்புறம் வந்து அதான் அலோபதி ஆங்கில வைத்தியம் சிறந்ததில்லைன்னு அரை மணி நேரம் பேசலாம். சித்த வைத்தியம் வந்து சிறந்ததுன்னு அரை மணி நேரம் பேசலாம். இது மாதிரி எதை வேண்டாலும் வந்து அதில் உள்ள மைனஸ் எடுத்து சொல்லலாம், அதில் உள்ள ப்ளஸ் எடுத்து சொல்லலாம். ஏன் இப்போ நம்ம அருமையான விஷயம் சோத்து கற்றாழை, அதை ஏன் 10 முறை 20 முறை நல்லா கழுவிட்டு போடணும்னு அதில் ஒரு டாக்ஸின்ஸ் இருக்குன்னு தானே சொல்கிறோம். என் கீரையை அப்படியே பிடிங்க, அப்படியே சாப்பிடலாம். ஏன் அதை கழுவி கழுவி சுத்தம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றோம்? கேட்டால் மருந்து அடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிறோம். இப்படி இப்படி போயிட்டே இருக்கும் இந்த சப்ஜெக்ட் ஆக்சுவலாக. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு அவங்களுடைய கர்ம வினைப்படி தான் கட்டாமையுது. அதனால தான் வந்து ஒரு ஜாதகத்தில் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் பத்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா அப்படிங்கிற அழகான ஒரு அருமையான ஒரு இதை கொடுத்துட்டாங்க வாக்கியங்களை. இது இந்த வாக்கியங்களை வந்து நம்ம பார்த்தோம்னா நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம செய்த கர்ம வினைப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை முழுக்க எழுதப்பட்டது, எழுதியாச்சு. நீங்கள் பிறக்கும் போதே, நீங்கள் ஜனனமானோன்னா முதல் மூச்சிலே உங்களுக்கு எழுதிய ஜனனம் ஆகும் போதே கருவிலே கர்ப்ப செல்ல போக வாக்கிய அப்பவே எழுதப்பட்டு விட்டது. என்ன எழுதிட்டாங்க? இந்த மாதிரி வந்து இப்படித்தான் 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 இருக்கும்னு சொல்லி எழுதி வச்சாச்சு. இது 65 வயசு ஆகலாம், 70 வயசு ஆகலாம், 58 வயசு ஆகலாம், 55 வயசு ஆகலாம், எல்லாம் ஆகலாம். உடனே ஜோதிடம் படிச்சா அவர் பல ஆண்டுகள் உயிரோடு இருப்பார். vaasthu படி வீடு அமைச்சுட்டா என்ன 500 வருஷம் உயிரோடு இருக்கும்ல, 300 வருஷம் இருக்குமா, இல்லை 200 வருஷம் இருக்க முடியுமா? சில கண்ட்ரியில் ஒரு சில தீவுகள்ல எல்லாம் 150 வயசு 180 வயசு உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற ஆதாரங்கள்லாம் இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்க சாப்பிட்ற உணவு முறைகள், அவை அவங்களுடைய முறைகள், அந்த மனசுல வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ எந்த விதமான பயமும் இல்லாமல் ஒரு நிகழ்காலத்தில் வாழக்கூடிய ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருப்பார். சரி, அவர் எப்படி எதனால அப்படி இருக்காருன்னா அவருடைய கர்ம வினைப்படி அவர் சந்தோஷமா இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கணுங்கிறது தான். இன்னைக்கு எடுத்துக்கோங்க, யாரும் இல்லைன்னு சொல்லுங்க, யாராவது இல்லைன்னு சொல்லுங்க, 100க்கு 95% ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க. ஒரு 65-70 வயசுல என் பையன் சரியாக பேசுறதில்ல, என் பொண்ணு பேசுறதில்ல, என்னுடைய மனைவி கரெக்டாக என்னை கவனிக்கிறதில்ல, இந்த மாதிரி வந்து கவலைகளில் ஆட்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. மன உளைச்சலுக்கு ஆளாயிரமும் ஆட்டோமேட்டிக்காக நோய் நொடிகள் வர ஆரம்பிச்சது. 40 வயசு 35 வயசுல பெரிய பெரிய நோய்கள் வருதுன்னா காரணம் மன உளைச்சலுக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க. நிகழ்காலத்தில் யாருமே வாழ்றதே இல்லை. உங்கள் வாழ்க்கையை உங்கள் ஆண்டவன் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான் படைச்சிருக்கான். ஆனால் உங்களுடைய கட்டம் தான் ஜெயிக்குது. அதுதான் வந்து உங்களுக்கு பல துன்பங்களை கொடுக்குது. நான் சொல்றது ஒரு அடிப்படை ஆழமான கருத்து என்ன, கட்டத்தை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னா அது தலையெழுத்து விதி இருந்தால்தான் அதை ஜெயிக்க முடியும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க பழகணும். நீங்கள் அப்படி கட்டப்படி தான் நடக்கணும்னா நீங்கள் வந்து யோகா பண்ண வேண்டாம், மூச்சு பயிற்சி பண்ண வேண்டாம், எதுவுமே கோயிலுக்கு போக வேண்டாம், நல்ல பொருட்களை சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அடப்போ நான் விதிப்படி தான் நடக்கும், போயிடலாம், நம்ம போயிடலாம். ஏன் எல்லாத்தையும் மாற்ற முயற்சி பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம்? அப்போ நான் சொல்லக்கூடிய அடிப்படை விதி ஒன்றுமே இல்லை, மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்க. அரை மணி நேரமாவது உங்களுக்காக வாழ பழகுங்க. உங்களுக்காக வாழ அப்படின்னா நீங்கள் எல்லாரும் தியாகிகள், பிறருக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்கிற அர்த்தத்தில் நான் சொல்லவே இல்லை. உங்களுக்காக அப்படின்னா ஒரு அமைதியாக ஒரு இடத்துல, ஒரு வேப்ப மரத்துக்கு கீழேயோ ஒரு பாதுகாப்பான இடத்துல, அரச மரம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள ஒரு மரம் அரச மரம். அதே போல ஒரு அருமையான பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள மரம் வேப்ப மரம். ஏதோ ஒரு இடத்துல, இல்லை சார் சிட்டி லைஃப்ல இருக்கேன், எங்கேயா ஒரு இடம் ஓப்பன் ஸ்பேஸ், கொஞ்சம் ஆக்சிஜன் கிடைக்கிற இடத்துல, நாங்கள் அதிகாலையில் எழுந்திருக்க முடியலன்னா கூட எவ்வளோ நேரம் சீக்கிரம் எழுந்திருக்கீங்களோ பரவாயில்ல, இல்லை இரவு நேரத்தில் ஒரு அரை மணி நேரம், முதல்ல ஒரு 10 நிமிஷம், அப்புறம் ஒரு 20 நிமிஷம், அப்புறம் ஒரு 30 நிமிஷம், இப்படி ஒரு அரை மணி நேரம் அமைதியாக வந்து உங்கள் மூச்சை கவனிங்க. அதுக்காக உடனே மூச்சை ரொம்ப விபாசனா தியானம் நான் சொல்லி கொடுக்குறேன், அதுக்கு நான் கிளாஸை போடுறேன் அப்படின்னு அந்த அர்த்தத்தில் சொல்லவே இல்லை. உங்கள் மூச்சை நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் வந்து அமைதியே இருங்க. முடிஞ்சால் ஓம் சொல்லுங்க. நான் ரொம்ப அதிகமாக எதுவும் கஷ்டப்படவே சொல்ல. ஓம் வந்து நான் எப்படி சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். நல்லா ஆழமாக அந்த ஓங்கிறத நல்ல ஒரு ரீங்காரத்தோடு அந்த எடுத்து சொல்லும்போது உங்கள் மூலாதாரத்தை தொட்டு வரும்பொழுது அது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். vaasthu அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. நல்லா பயன் தரத்தக்க வகையில் உள்ளது vaasthu. அதுவும் உங்கள் விதி இருந்தாலும் நீங்கள் சொல்றது கேட்பீங்க, விதிப்படி தான் அதுவுமே அமையும். அதுக்கும் நம்ம அதை மாற்றி அமைக்க தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். அது கண்டிப்பாக பயன் தரும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் உடனே வாஸ்துப்படி ஒரு வீட்டை வச்சுதான் ஒருத்தர் 120 வயசு 150 நோயே வராது. நிறைய பேர் இப்போ இந்த கேன்சர்லாம் வாஸ்துவாலையெல்லாம் வருதுன்னா அப்படின்லாம் ஒரு கற்பனை பண்ணிக்கிறேன். உங்கள் கட்டத்தில் சில கிரகங்கள் சில நட்சத்திர சாரங்களில் இருந்தால் உங்களுக்கு கேன்சருங்க நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சொல்லிடுறாங்க உடனே இந்த சாப்பாடு ஃபுட்டு சரியில்லை அதனால வருதுன்னு இல்லை, மனசு சரியில்லை அதனால தான் மெயினாக வருது. நீங்கள் மனசு நல்லா இருந்தால் விஷத்தை கூட ஜீரணம் பண்ணி உடம்பு வெளியில் தரணும்.
லிவர் தன்னோட பணியை ஒரு அழகாக செய்யுது, கணையம் தன்னுடைய பணியை அழகாக செய்யுது, இருதயம் தன்னுடைய பணியை அழகாக செய்யுதுனால எந்த ஒரு இதையும் ஈஸியாக வெளியே தள்ளி விட்டுரும். இப்போ உள்ள காலகட்டம் வந்து இப்போ உள்ள கிரக சூழ்நிலைகள் வந்து நோய், அதாவது பாப்புலேஷன் கூட 10 பேரில் ஒருத்தர் இருக்கிறது இப்போ வந்து 5 பேர் 10 7 பேர் 8 பேர் கூடிடுது ஆக்சுவலாக. ஸோ இது வந்து கட்டம் கெடும்பொழுது கண்டிப்பாக வரதான் செய்யும். நீங்கள் வாஸ்துபடி பிரமாதமாக வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா உடனே நோய் வராது, நோய் நொடிகள்லாம் ஒன்றுமே வராது அப்படின்னா அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அவ்வளோ 100% வாஸ்துபடி கட்டுறதை விட மாட்டேன். எல்லாம் கேட்டு போனால் கூட அங்கே போய் மூலமண்டத்தை மாற்றிடுறாங்க. அப்புறம் பூமியை சுத்தம் பண்ணுறதே கிடையாது. அதனால பல நோய்கள் வர்றது கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது என்னன்னா ஒன்று கூட தொடர்பு தான், இன்டர்லிங்க். இங்கே ஜாதகம் கெடும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு தவறான பூமி அமைப்பில் தவறான ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம அதை சரி பண்ண, எதை சரி பண்ண முடியுமோ. நான் போய் ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு அடடா குரு இங்கே இருக்கே, இந்த குருவை கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்லுவோம், சுக்கிரனை வந்து கொஞ்சம் நகர்ந்து இப்படி வந்துருங்க, கொஞ்சம் நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. அதுக்கு பதிலுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் மாற்றி அமைக்கலாம். வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான் உங்கள் எதிர்பார்ப்புகள் மிக மிக அதிகமாக, ஆசைகள் மிக மிக அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏமாற்றம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் ஆசைப்படுங்கன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்க கரெக்டாக. ஆனால் பேராசைப்பட வேணாம். ஆசை வேற, பேராசை வேற, கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இது ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. நான் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறதோ, ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறதோ, நான் மேலே வளரணும், நல்ல ஆடைகள் அணியணும். நீங்கள் எப்போவுமே அந்த பெஸ்ட்டாக நீங்கள் புது ட்ரெஸ் போட்டு பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ மகிழ்ச்சியான விஷயங்களை செய்யுங்க. அதுக்காக கடன் வாங்கி நிறையா புது ட்ரெஸ் வாங்கி போடணுங்கிறது கிடையாது, தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அது மாதிரி இருக்கும்போது மனசு நீங்கள் வாழ்க்கை வாழ்வதற்கு இருக்கிற வரையிலும் நீங்கள் எப்படி சென்னை எக்மோரில் ஏறியோ நீங்கள் நேராக மதுரையில் போய் இறங்குறீங்க, 8 மணி நேரம் பயணம் பண்ணுறீங்க. இந்த 8 மணி நேரமும் 6 மணி நேரமும் இந்த பயண நேரம் தான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட பயண நேரம் தான். யார்கிட்ட போய் கேளுங்க, உங்கள் தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தாவோட பேரை சொல்லுங்க, தெரியுமா? தெரியாது. அவங்க சொல்லலாம் எந்த நோக்கமும் கிடையாது அப்படின்னு. கிடையவே கிடையாது. நோக்கத்தோட தான் செய்கிறாங்க எல்லாருமே. 98% நோக்கத்தோட தான் செய்கிறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டோட தான் செய்கிறாங்க, ஒரு எதிர்பார்ப்போட தான் செய்கிறாங்க. அதில் வந்து பயன் வந்து மிக மிக குறைவு, அதில் மாற்றம் இல்லை. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. மனசை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. ஒரு துன்பங்கள் வராமல் இருக்காது, வரும். வந்தால் கூட அந்த மகிழ்ச்சியை வச்சு பாருங்க, அது டக்குன்னு வெளியில் போயிடும். நெகட்டிவ் தாட்டை எப்படி கட் பண்ணுறதுன்னு ஒருத்தர் கேட்டார் நேற்று, 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்பப்போ. எப்போ உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வருதோ அப்போவே டக்குன்னு உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்லவைகளை நினைச்சு பாருங்க.
டக்குன்னு மனசை மாற்றுங்க, ஒரு செகண்ட்ல நல்லதை நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சிருங்க கொஞ்ச நேரம். அப்புறம் திருப்பி எதிர்மறை எண்ணங்கள் தானாக வரத்தான் செய்யும், எல்லாருக்கும் வரும். திருப்பி ஞானிகளுக்கும் வரதான் செய்யும். திருப்பி உடனே அதுக்கு போயிடுங்க. அதனால தான் மூச்சை கவனிங்கன்னு சொல்றோம். முக்கியமான விஷயம் அந்த மூச்சு தான். நம்ம உடம்புல இருக்கிறதுலே அந்த மூச்சு ஒன்னா தான் எல்லாமே. அந்த மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருங்க. நாங்களும் மனிதர்கள் தான். நீங்க உடனே நான் தான் ஏற்கனவே ஒரு வாட்டி கூட சொன்னேன், ஜோதிடர் காலெல்லாம் விழுந்து கும்பிட்டுலாம் கடவுள்லாம் நினைக்காதீங்க, கடவுள் கிடையவே கிடையாது, யாரும் அதெல்லாம் கிடையாது, அவங்க மனிதர்கள் தான். என்னன்னா கொஞ்சம் அந்த வழிமுறைகள் தெரிஞ்சதுனால வழிமுறைகளை சொல்லும் போது காரியங்கள்லாம் ஜெயமாகிறதுனால அவங்க உடனே கடவுளாக நினைச்சுக்கிறாங்க. பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தவறு இல்லை, ஒரு தப்பும் கிடையாது. அவர் திட்டிட்டு போனால் கூட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுல ஒரு தவறு கிடையாது. அது அவருடைய இந்த திட்டுதே அவர் வருத்தப்படும் போது அந்த திட்டினதோட இது வந்து மறைஞ்சிரும், நீங்க தவறே பண்ணியிருந்தாலும் கூட. அதனால மகிழ்ச்சியோட வாழ்ங்க. வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியா இருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே. நாளை மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.